ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் பிறகு நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் பிறகு தொழில் வளம் பெற்றது, வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடியில் போற்றி போற்றி. மேசராசி அன்பர்களே, பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் நாள் புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசிக்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். மேச ராசிக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணம் செய்கிறார். மேசராசிக்கு தர்மாதிபதி, மோட்சாதிபதி, விரயாதிபதி ஆகிய குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஆகையால் மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு கலஸ்தரஸ்தானம் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானத்தையும் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தையும் குருவான் பார்க்கிறார். ஆகையால் இதுநாள் வரை திருமணம் தடைபட்டு வந்தவர்களுக்கு இப்பொழுது திடீரென திருமணம் நடக்கும். மனைவியின் பெயரில் புதிய தொழில்கள் தொடங்குவீர்கள். மனைவியின் குலதெய்வத்துக்கும் உங்களின் குலதெய்வத்துக்கும் கோவிலில் பராமரிப்பு செய்ய உங்களை ஒரு பொறுப்பாளராக ஊரில் பெரியவர்கள் உங்களுக்கு ஒரு கௌரவ புகழ் கூடும் அளவிற்கு ஒரு பதவி கொடுப்பார்கள். பல தர்ம காரியங்கள் செய்வீர்கள். அதே சமயம் தர்மம் உங்களுக்கு புண்ணியம் சேரும் காலம் இது. நீங்கள் செய்யும் தர்மம் அது புண்ணியமாக மாறும். இந்த காலத்தில் பூர்வீக சொத்துக்கள் இப்பொழுது முழுமையாக உங்களுக்கு வந்து சேரும். அதே சமயம் அந்த சொத்துக்கள் விரயமாகாமல் பார்த்துக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கிறது. சொத்து வரும் முன் சொத்துக்கு மேல் கடனும் வாங்கியுள்ளீர்கள். என்ன செய்ய, கால சூழ்நிலை காரணமாகிறது. மேசராசிக்கு லாபஸ்தானத்தை குருவான் பார்ப்பதாலும் அந்த லாபஸ்தானத்தை மேசராசிக்கு பாதகஸ்தானம் ஆகிறது. ஆகையால் லாபம் வந்தாலும் உங்களிடத்தில் இருப்புகள் வைத்து கொள்ள முடியாது. லாபத்தில் ஒரு நஷ்டம் ஏற்படும். மேசராசியில் பிறந்தவர்களில் அரசு துறையை சேர்ந்தவர்கள், அரசியல்வாதிகளின் தொலைத்தொடர்பு செல்போன் ஒட்டு கேட்கப்படும். ஆகையால் தகவல் பரிமாற்றம் விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. மூத்தவர்கள் ஒத்தாசையும் இருக்கும், அதே சமயம் அவர்களால் ஒவுத்திரியமும் இருக்கும். ஆகையால் கவனமாக பழகுவோம். செய்தொழில் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவிகள் உடனுக்குடன் கிடைக்கும். பண சிக்கல் இருக்காது. முன்கோபத்தால் ஒரு சில பெரிய கான்ட்ராக்டுகள், ஒப்பந்தங்கள் கை நழுவி போகும். அமைதியும் நிதானமும் அவசியம் தேவை. காரியம் பெரியதா வீரியம் பெரியதா என்றால் காரியம்தான் பெரியது என்று செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண தேவைகள் பூர்த்தியாக வீட்டின் நெல்லிக்காய் மரம் வளர்க்கலாம். நெல்லிக்காயை அடிக்கடி உணவாக எடுத்துக்கொள்ளலாம், பணம் வரும். அதே போல கேட்டை நட்சத்திரக்காரர்களிடம் பணம் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. பணத்தால் வீண் பிரச்சனைகள் தான் ஏற்படும். உஷார். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண தேவைகள் பூர்த்தியாக பேரிச்சம்பழத்தை அடிக்கடி உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள், பணம் வரும். மூல நட்சத்திரக்காரர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணப்பிரச்சனைகள் தான் ஏற்படும். உஷார். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண தேவைகள் பூர்த்தியாக பால்கோவா அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளுங்கள், பணம் வரும். ஆட்டுக்கறியை ஒருபோதும் உண்ணாதீர்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். உறவு வகை ஏற்படும். மலைமேல் உள்ள முருகனை வழிபட்டு வர மனமகிழ்ச்சியும் கூடும், பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படும். அந்தஸ்து, புகழ், கௌரவமும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.